அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசனோடு இடது பாகத்தில் அமர்ந்து வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை அருள்பாலிக்கக்கூடியவள் அம்பிகை. அந்த அம்பிகையை போற்றி பாடக்கூடிய சிவகங்கை குளத்தருகே வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையை, துர்க்கை அம்பிகையை பாடக்கூடிய ஒரு பாடலானது உங்கள் முன்னாடியே நான் பாடுகிறேன். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, பின்னல் ஜடை போட்டு பிச்சு பூ சூடிடுவாள். பின்னல் ஜடை போட்டு அவள் பிச்சு பூ சூடிடுவாள். சித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. நன்றி.